Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட யார் கணக்குல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, former commentator and cricket analyst Vignesh sir வந்து நம்ம கூட இருக்காங்க. சார், இந்தியாவுடைய இந்த டிஃபீட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? சவுத் ஆப்பிரிக்கா நம்ம கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு சீரீஸை ஜெயிச்சிருக்காங்க. ப்ளஸ் நம்ம பார்த்தோம்னா வித்தின் டுவெல் மந்த்ஸ் வந்துட்டு ரெண்டு white wash in India. India அவங்களுடைய ஹோம் அட்வான்டேஜை எந்த அளவுக்கு மோசமா கெடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டே இருக்கு. கம்பீரை குறை சொல்லாதீங்க, பிளேயர்ஸ் ஏன் குறை சொல்ல மாட்டேன்றீங்க, இங்க அஜித் அகர்கரை குறை சொல்றாங்க, இப்படி எல்லாமே போயிட்டு இருக்கு. பட் பிஃபோர் that நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இதுக்கு முன்னாடி இந்தியாவோட ஹோம் அட்வான்டேஜ்ங்கிறது எப்படி இருக்கும், அந்த லெவன்ஸுங்கிறது எப்படி இருந்துட்டு இருக்கு ஒவ்வொரு ஏராவா பார்க்கும்போது? நமக்கு இப்ப இருக்க டூ கே கிட்ஸுக்கு புரியணும்னா ஒரு கங்குலி ஏராலேருந்தே கூட சொல்லுங்க.
இது கங்குலி ஏரான்னு நான் சொல்றதோட நான் வந்து நைன்டிஸ் ஏராவே நான் சொல்றேன், சரிங்களா?
ம்.
ஏன்னா நான் ஒரு நைன்டிஸ் ஏராங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இருக்கக்கூடிய எயிட்டிஸ்ல இருக்கக்கூடிய டீம் பாத்தீங்கன்னா, அதுல வந்து உங்களுக்கு ஒரு நட்சத்திர பேட்ஸ்மேன், நட்சத்திர போலர்ஸ் இவங்க எல்லாருமே இருந்தாங்க, சரிங்களா? அப்படி நீங்க ஒரு ஒரு விஷயம் பார்க்கும்போது எயிட்டிஸ் தான் வந்து ஒரு கோல்டன் இரா ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப் win பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பென்சன் ஹெட்ஜஸ் சீரீஸ் ஆஸ்திரேலியால போய் வின் பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த டைம்ல இருந்திருக்கு. ஸோ இந்தியாவை மேல தூக்கின ஒரு பீரியட் நீங்க பாத்தீங்கன்னா எயிட்டிஸ்ல இருந்தது. நான் ஏன் அதுக்கப்புறம் நைன்டிஸ் கொண்டு வரேன்னா, நைன்டிஸ்ல வந்து ஒரு டிரான்சிஷன் நடக்குது. இப்போ கம்பீர் டிரான்சிஷன் நடக்குதுன்னு சொல்றாருல, அதே மாதிரி நைன்டிஸ்ல ஒரு டிரான்சிஷன் நடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு அதாவது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அப்போ அந்த டைம்ல யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம இந்தியன் கேப்டன், அப்போ இருந்த இந்தியன் கேப்டன் முகமது அசாருதீன். ஏன்னா உங்களுக்கு வெங்கட்கார் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, ஸ்ரீகாந்த் ரிட்டையர் ஆயிட்டாரு, கவாஸ்கர் முன்னாடி அதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் முக்கியமா கபில் தேவ், அவர் தான் வந்து ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டர் எல்லாமே. Just after ninety two world கப்புக்கு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல வந்து அவர் ரிட்டையர் ஆனார். ஸோ இந்த நைன்டி த்ரீ நைன்டி ஃபோருக்கு அப்புறம் கூடயும் வந்து இந்தியாவோட ஒரு ஒரு பொசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்சிஷன் டீமா தான் இருந்தது. அப்போ இருந்த வந்து ஒரு ஒரு சச்சின் டெண்டுல்கர் யங் டுவெண்ட்டீஸ்ல இருந்தாரு, ஒரு வினோத் காம்ப்ளி வந்து ஒரு யங் டுவெண்ட்டீஸ்ல இருந்தாரு. ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன்னா, அப்ப கூடி நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு பிளேயர், அந்த வினோத் காம்ப்ளின்னு ஒரு பிளேயரை நான் சொன்னேன்ல, அவர் டுவெண்ட்டீஸ்ல வரும்போது இன்னும் இன்னமும் ஒரு ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு. Two consecutive double hundred in test. இங்கிலாண்டோட ஒரு இருநூறு அடிச்சாரு. இமீடியட்டா அதுக்கு அடுத்த மேட்ச் வந்து ஜிம்பாபேவோட ஒரு டெஸ்ட் மேட்ச் இருந்தது. அடுத்தடுத்து முடியும் போது last test for England, first test for Zimbabwe, ரெண்டு மேட்ச் கன்சிக்யூட்டிவா டபுள் ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு பிளேயர்னா வினோத் காம்ப்ளி. இன்னைக்கு வினோத் காம்ப்ளி பத்தி வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் ஆனா நம்ம கிரிக்கெட் பத்தி விஷயத்தை மட்டும் பேசணும்னா, அந்த டுவெண்ட்டி இயர்ஸ்ல வந்து அந்த ஒரு ப்ராடிஜி கிரிக்கெட்டை வந்து வினோத் காம்ப்ளி தான் இன்னும் பெட்டர் தேன் சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கர் என்னதான் லேட்டரா நல்லா வந்தாலுமே முன்னாடி வினோத் காம்ப்ளியை பத்தி பேசினாங்க.
எதுக்கு இப்ப நான் அந்த நைன்டிஸ நான் பத்தி சொல்றேன்னா, அங்கேயும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ் தான். ஆனா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ்ல உங்களுக்கு போலர்ஸும் நிறைய பேர் உள்ள வந்தாங்க, நிறைய விக்கெட் எடுத்தாங்க. அப்போ நினைச்சு பாருங்க, அப்போ நம்ம போலிங்க தலைமை தாங்கினது இந்த அளவுக்கு போலிங் ஆப்ஷன்ஸ்லாம் இல்லைங்க. ஒரு ஸ்ரீநாத், ஜவகல் ஸ்ரீநாத் ஒண்ணு ஃபாஸ்ட் போலிங்ல, போலிங்ல ஒரு அனில் கும்ப்ளே, ஸ்பின் போலிங்ல ஒரு அனில் கும்ப்ளே, சரிங்களா? இவங்க தான் வந்து ஒரு நைன்டிஸோட இராவே வந்து தலை தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நைன்டி சிக்ஸுக்கு மேலதான் உங்களுக்கு யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கங்குலியும் டிராவிடும். லார்ட்ஸ்ல வந்து கங்குலி நூறு, டிராவிட் நைன்டி ஃபைவ், அதுல இருந்து மாற்றங்கள் வரப்பட்டது. அதுக்கப்புறம் விவிஎஸ் லக்ஷ்மன் உள்ள வந்தாரு. ஸோ இந்த நைன்டிஸ்ல வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்தது. So late nineties early two தௌசண்ட்லாம் ஒரு நல்ல ஒரு டீம் வந்து செட் ஆச்சு, சேவாகி இவங்க எல்லாம் வந்தது. இதுதான் வந்து உங்களுக்கு இருந்தது. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரம் கங்குலி டைமுக்கு முன்னாடில இருந்தே ஒரு விஷயம் சொல்லலாம். கங்குலி என்னதான் இருந்தாலும் டூ தௌசண்ட்ல நம்ம நினைச்சிருப்போம், நைன்டி சிக்ஸ்லயே அவர் டெபியூ பண்ணாரு. பட் அதுக்கு முன்னாடி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ் இருந்துச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபேஸ்ல எப்படி இருந்துச்சுன்னாக்க ஒரு நட்சத்திர ஆட்ட ஆட்டக்காரர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. எயிட்டிஸ் தான் நமக்கு அந்த கோல்டன் பீரியட் பீரியட் நான் சொன்னேன்ல.
ஓகே.
அப்ப அந்த எயிட்டிஸ வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு கவாஸ்கரோ, ஒரு வெங்சர்காரோ, இல்லாட்டி ஒரு கபில் தேவோ, இல்ல ஒரு ஸ்ரீகாந்தோ, இந்த மாதிரி இருக்கும்போது, அமர்நாத் அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எல்லாம் வெளியில போயிட்டு ஒரு புது டீம் உள்ள வருது. அப்ப அந்த டீம் வந்து உங்களுக்கு அசருத்தீன் கேப்டன்சில விளையாடினாங்க.
ம்.
அப்போ இருந்தது ஒரு சச்சின் டெண்டுல்கர், அதுல முக்கியமான ஒரு வீரர் வந்து வினோத் காம்ப்ளி. வினோத் காம்ப்ளி ரெண்டு டபுள் ஹண்ட்ரட் அடிச்சார். இன்னைக்கும் அந்த ரெக்கார்டு இருக்கு. டெஸ்ட்ல வந்து டூ கன்சிக்யூட்டிவ் டபுள் ஹண்ட்ரட்னு பாத்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி. இனி வினோத் காம்ப்ளி பத்தி வேற விஷயங்கள் பேசலாம். ஆனா கிரிக்கெட்ல ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ல வந்து ஒரு டுவெண்ட்டிஸ்ல இருக்கும்போது ஒரு ப்ராடஜி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி. ஒரு இங்கிலாந்து சீரீஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜிம்பாப்வே சீரீஸ் வருது. இந்த last test of England, first test of Zimbabwe, ரெண்டுத்துலயும் வந்து கன்சிக்யூட்டிவா டபுள் செஞ்சுரி அடிச்சு இன்னைக்கும் அந்த ரெக்கார்டை வந்து அவர் வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ்லயும் ஒரு புதுசா ஒரு யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்தாங்கன்னு வந்தாங்களாலும் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியால நான் தாண்டா பிஸ்தா, நான் தாண்டா ராஜா, எங்க ஏரியா உள்ள வராதுன்னு சொல்ற மாதிரி தான் அந்த அளவுக்கு ஒரு டாமினேஷன் இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஒரு சேனா கண்ட்ரீஸ்ல இருக்கிற சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும், இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, எல்லாரும் என்ன பெரிய டீமா இருந்தாலும் இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. பின் ஆட தெரியாம போயிருக்காங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷன் தான் அப்போ இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னாக்க இது ரிவர்ஸ்ல இருக்கு. அவங்க ஸ்பின் போலிங் போடுறாங்க, நம்மளால விளையாட முடியல. ஸோ இதுதான் வந்து ஒரு சுச்சுவேஷனா. இப்ப நம்ம ஒரு வரலாறு பார்க்கணும்னா அந்த டைம்ல இருந்து அப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ், இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ். ஸோ கம்பீர் சொல்ற மாதிரி நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ்ல இருக்கோம், அதெல்லாம் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் என்னால ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் நான் இருக்கேன். ஏன்னா நானும் வந்து இவ்வளவு வருஷமா கிரிக்கெட் பார்க்கும்போது இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ் நிறைய இடத்துல நமக்கு நடந்திருக்கு. ஆனா within a span of one year ரெண்டு சீரீஸ் தோக்குறதுங்கிறது ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
சார், இப்போ நம்ம கம்பீர் பேசுனதை எடுத்து வச்சே பார்த்தோம்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இதே கம்பீர் இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சிருக்கோம், ப்ளஸ் இந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வர இங்கிலாந்துல வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து சீரீஸ் ட்ரா பண்ணியிருக்கோம், இங்க யங்ஸ்டர்ஸ் வந்து பதினஞ்சு மேட்ச் கூட யாருமே டெஸ்ட் விளையாண்டது இல்லை, அப்படி இருக்கும்போது அவங்க லேர்ன் பண்ண டைம் கொடுங்க, இந்த மாதிரிலாம் அவர் சொல்றாருல, இதை நம்ம எப்படி சார் பாக்குறது?
யங்ஸ்டர்ஸ் பதினஞ்சு டெஸ்ட் ஆடலைங்கிறது இது வந்து பெரிய குத்தம் இல்லைல்ல. எல்லாருலயும் எல்லா இடத்துலயும் வந்து புதுசா. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், இவரு சென்யூரன் முத்துசாமி எவ்வளவு டெஸ்ட் ஆடி இருக்காரு? வந்து ஒரு நூறு ரன் அடிக்கிறதுக்கு இவர் வந்து நூறு டெஸ்ட் ஆடியா வந்து, அதுவும் அவே சீரீஸ்ல வந்து ஒரு நூறு அடிச்சுட்டு போறாரு, இந்தியால வந்து ஒரு நூறு அடிச்சுட்டு போறாரு.
பட் அவர் அவர் அவங்க சவுத் ஆப்பிரிக்கா டொமஸ்டிக்ல ஒரு லெஜெண்ட் தானே சார்? அப்படி பார்க்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் தானே sir?
South Africa South Africa conditions வேறங்க, சரிங்களா?
ஆ.
இப்ப இந்தியால வந்து இவ்வளவு கண்டிஷன்ஸ், அங்க போயிட்டு நம்ம வந்து இங்கிலாந்து கண்டிஷன்ஸ் ஆடல, சவுத் ஆப்பிரிக்கா கண்டிஷன்ஸ் ஆடல, அங்க தோத்தானாக்கு இந்த ஸ்டாக்கு கொடுப்போம்ல நம்ம.
ம்.
இந்தியன் கண்டிஷன்ஸுக்கு உங்களால ஆட முடியல, ஏ இவங்களாம் யாருமே இது ஆட விளையாடலையா?
ம், ம்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தாக்க இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது, ரஞ்சி டிராஃபியே ஆடலன்னு சொல்லிட்டு தான் இவர் சொல்ற மாதிரி இருக்கு. இந்தியால வந்துட்டு உங்களால வந்து தோக்குறாங்க அப்படின்னா ரஞ்சி டிராஃபி விளையாடல. இது இன்னொரு ஒரு ஒரு செப்பரேட்டான ஒரு டிஸ்கஷன், நம்ம உள்ளுக்குள்ள அது உள்ளுக்குள்ள போகணும் நம்ம. பட் ஆனா இவர் சொல்றது அப்படிதான் இருக்கு, இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அதனால தோத்தா, இது சாக்கு சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா மீடியால அவர் அவரால் ஒத்துக்க முடியல, ஏன்னா மீடியால அந்த மாதிரி பேச முடியாது அந்த மாதிரி ஒரு விஷயத்துல, அதனால டிப்ளமேட்டிக்கா பேசிக்கிட்டு போறாரு. ஆனா உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு ஒரு ரீசன் இருக்குன்னு. நான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், அவர் என்னங்க பண்ணுவாரு, அவர் வந்து ஒரு அஜித் அகர்கர் தப்பு மேல தப்பு இல்ல கம்பீர் மேல தப்புன்னு நீங்க சொல்லிட்டு இருக்க முடியாதுன்னு. இந்த செலெக்ஷன் அண்ட் இந்த டீமை வச்சு இந்த டீமை பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் ஒரு கோச் கிட்ட இருக்கு. கோச் எங்க இருக்காரு? ஒவ்வொருத்தரோட பெர்ஃபார்மன்ஸை மேல தூக்கி வைக்கணும். எல்லாருக்குமே டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட் இருக்கிறதுனால தானே இந்தியாவுக்கு ஆடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த டேலண்ட்டை பயன்படுத்தி அவங்க ரன் அடிக்கல, விக்கெட் எடுக்கலன்னா அந்த பொறுப்பு கோச்சுக்கு தான் போய் சேரும், சரிங்களா? அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்லுவேன். நீங்க இல்ல இன்னொரு ஒரு இல்ல இன்னொரு ஒரு ஆஸ்பெக்ட் சொன்னீங்க, சாம்பியன்ஸ் டிராஃபி வின் பண்ணி கொடுத்திருக்காரு, ஏஷியா கப் வின் பண்ணி கொடுத்திருக்காரு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம இது வின் பண்ணி கொடுத்திருக்காரு, இங்கிலாந்து சீரீஸ் டிரா பண்ணி கொடுத்திருக்காருன்னு சொன்னீங்க. நான் இங்கிலாந்து சீரீஸ்ல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், அதுக்கான ஒரு காரணம் யாரு தெரியுமா? Captain and batsman Shubman Gill, ஓகேங்களா? அவர் அடிச்ச அந்த ரன்னு பாத்தீங்கன்னா வேற யாருமே அடிக்கல. நீங்க சொல்லலாம், ஓகே, நீங்க என்னதான் ஒரு அக்கடா துக்கடா போலிங் இருந்தாலும் சொல்லுங்க, ஒரு ஜிம்பாப்வே அயர்லாந்து கூடிய ஆடினாலுமே இவ்வளவு ரன் ஒரு சீரீஸ்ல அடிக்கிறதுங்கிறது சும்மா கிடையாது.
சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த சுப்மன் கில்லோட இன்னிங்ஸை எடுத்து வெளியில தூக்கி போடுங்க, சரிங்களா? அவர் ஆடலைன்னாக்க டீம் எப்படி இருந்திருக்கும், அதுதான் நம்ம வந்து முக்கியமா நம்ம வந்து ஒரு விஷயத்த பார்க்கணும். ப்ராப்ளம் என்னன்னா, நம்ம ஒரு ஒன் மேன் ஆர்மிக்காக வெயிட் பண்றோம், சுப்மன் கில்லுக்காக வெயிட் பண்றோம். இந்த வாட்டி சுப்மன் கில்லோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அந்த அளவுக்கு இல்ல. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல அடிக்கல, செகண்ட் டெஸ்ட்ல இன்ஜர் ஆகி போயிட்டாரு. ஓகே, அதனால நமக்கு வந்து ஒன்றும் தெரியல. இப்ப நான் சொல்றேன், சுப்மன் கில்லே வந்து இன்ஜர் ஆகாம இருந்தாருன்னா ஒரு ஐம்பது அறுபது ரன் அடிச்சிருப்பாரா ரெண்டு இன்னிங்ஸ்லயும் சேர்த்து? அந்த ஐம்பது அறுபது ரன் வந்து எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட கொடுத்துருக்கோம். மேபி ஈவன் ஃபாலோ ஆன் கூடயும் இல்லாம வரதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. சோ இப்ப நான் இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அவங்களுக்கு, அது சரியில்லை இப்படின்னு சொல்லுன்னு சொல்லாம, பொறுப்பை இது என்னோட சைட்ல இருந்து நான் நான் சேஞ்சஸ் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி தில்லுக்கு துட்டா பேசியிருந்தாருன்னா அது இருக்கு. அவர் எப்படின்னா எல்லாத்தையும் தொடச்சிட்டு போற மாதிரி போறாரு. ஓகே, இவங்க தான் சொன்னாங்க இனிமே வந்து ஹோம்ல நாங்க வந்து பாடம் கத்துக்கிட்டோம், நியூசிலாந்து கிட்ட தோத்த அப்புறம் பாடம் கத்துக்கிட்டோம். என்ன பாடம் கத்துக்கிட்டாங்க? பாடம் கத்துக்கிட்டாங்க, அந்த என்ன வந்து செயல்முறையில பண்ணாங்க, அதுதான் இப்போ ஒரு கேள்வியா இருக்கு. சோ அதனால நீங்க சொன்ன விஷயம் கௌதம் கம்பீர் அவர் தான் பொறுப்பு ஏற்கணும். இல்ல அப்படின்னாக்க அவர் வந்து அங்க இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, அப்படிதான் நான் சொல்றேன்.
சார். Okay sir. இப்ப ஒவ்வொருத்தரோட கோச்சிங்லயுமே ஒரு ஸ்டைல் ஆஃப் இது வச்சிருப்பாங்க, அப்ரோச் இருக்கும் எல்லாமே. கௌதம் கம்பீரோடைய இந்த அப்ரோச்ல நீங்க எதை மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஈவன் இன் டெஸ்ட்ல கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொசிஷனுமே வந்துட்டு ஒரு ரோல் மாதிரி, அவங்களுக்கு ஒரு கேரக்டர் ரோல் மாதிரின்னு வச்சுங்களேன். நம்பர் த்ரீயா இருக்கட்டும், நம்பர் ஃபோர் வந்து கிரிக்கெட்ல பேட்டிங்ல ரொம்ப பெரிய ஒரு ரோல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். பட் இந்த இதுவே வந்து நிறைய சேஞ்சஸ் ஆளாக்கப்பட்டுட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸா இருக்கட்டும், செகண்ட் இன்னிங்ஸா இருக்கட்டும். மொதல் டெஸ்ட்ல நம்பர் த்ரீல வாஷிங்டன் சுந்தரம் இறக்குறாங்க, ரெண்டாவது டெஸ்ட்ல பார்த்தா அவருக்கு என்ன பொசிஷன்ல ஆடுறாருன்னே தெரியல. இந்த மாதிரியான ஒரு ஃபிளக்சுவேஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. இது எவ்வளவு பாதிக்கும் சார்?
இல்ல நான் சுரு சுருக்கமா இது ஒரு ஆன்சர் சொல்லணும் என்ன தெரியுமா? கம்பீர் இந்தியாவுக்கு விளையாடும் போது ஓப்பனரா இருந்தாரு, ஓகேவா? பிளேயரா இருக்கும்போது ஓப்பனரா இருந்தாரு, கோச்சா இருக்கும்போது பினிஷர் ஆயிட்டாரு, முடிச்சு விட்டாரு. இதுதான் நடந்தது. ஏன்னா அவருக்கு என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பாருங்க, உங்களுக்கு ரெண்டு மூணு விக்கெட் கீப்பர் யாரு? ராகுல், ஜுரேல், அதுக்கப்புறம் வந்து பந்த், மூணு விக்கெட் கீப்பர், நாலு ஆல்ரவுண்டர், ஓகேங்களா? நாலு ஆல்ரவுண்டர், மூணு விக்கெட் கீப்பர், மூணு பேட்ஸ், என்ன காம்பினேஷன் உள்ள கொண்டு வராங்க யாருக்குமே ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்றீங்க, அக்ஷர் பட்டேல் உட்கார வச்சுட்டு இந்த மேட்சுக்கு அக்ஷர் பட்டேல் தேவையில்லைன்னு சொல்லி நிதிஷ்குமார். நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு வந்து இப்போ ஒரு டி டுவெண்ட்டிலையும் ஒரு பிப்டி ஓவர் கேம்ல வந்து நீங்க வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பொசிஷன் கொண்டு வந்தீங்கன்னா ஓகே, பட் டெஸ்ட்ல எதுக்கு உங்களுக்கு ஆல்ரவுண்டர்? ஏன்னா ஒரு போலர் வந்து இவ்வளவுதான் ஓவர் போட முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு டி டுவெண்ட்டிலையும் இல்ல ஒரு ஒன் டேலையும். டெஸ்ட் மேட்ச்ல இருக்கா? கிடையாது. ஒரு போலர் நல்லா போட்டிருந்தாங்கன்னா ஐம்பது ஓவர் நூறு ஓவர் போடலாம். எதுக்கு உங்களுக்கு அஞ்சு ஆறு போலர் தேவை?
தேவையே இல்லை. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த போலிங் கான்செப்டே தெரியல அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாங்க நான் சொன்னேன். ஒரு உதாரணத்துக்கு நைன்டிஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீநாத்தும் கும்ப்ளேயும் ரெண்டு பேர் மட்டும்தான் மாத்தி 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 விக்கெட் எடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கூட வந்து இன்னொரு ரெண்டு, நமக்கு நாலு போலருக்கு மேல இருந்ததே கிடையாது. ஒரு ஸ்ரீநாத், ஒரு வெங்கடேஷ் பிரசாத், ஓகேங்களா? அதே மாதிரி போலிங்ல பாத்தீங்கன்னா ஒரு அனில் கும்ப்ளே, நடுவுல வந்து ஒரு ராஜேஷ் சௌஹான் ஒருத்தர் வந்தாரு, வெங்கடபதி ராஜு வந்தாரு, ஆஷிஷ் கபூர் வந்தாரு. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு கொஞ்சம் பிளேயர்ஸ் வந்துட்டு வந்துட்டு போனாங்க. ஆனா மெயினா ஸ்பியர் ஹெட் பண்ணது ரெண்டு பேர் தான். அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு யார் இருக்காங்க? பும்ராவை நீங்க சொல்லிட்டீங்க. ஃபாஸ்ட் போலிங்ல பும்ரா, ஸ்பின்னர்ல யாரு? ஜடேஜாவா? ஜடேஜானாக்க ஜடேஜாவை ஃபுல்லா அந்த ரோல ஆட வைங்க. அவர் இன்னொரு ஒரு வார்த்தையும் சொன்னாரு, இந்த டிரான்சிஷன் ஸ்டேஜ்ல உங்களுக்கு அஸ்வின்னு ஒரு ஆள் இருந்தாங்க, அஸ்வின் இல்ல அப்படின்னு. எஸ், இல்ல, டிரான்சிஷன்ல இல்ல. பட் ஆனா நீங்க வாஷிங்டன் சுந்தருக்கு விளையாட கூட்டிட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நீங்க போலிங் கொடுக்கல கொடுக்கல. ஸோ வாஷிங்டன் சுந்தர் என்ன ரோல்? ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நீங்க பேட்ஸ்மேன், செகண்ட் டெஸ்ட்ல நீங்க போலர். ஓகே, இந்த மாதிரி சேஞ்சஸ் போனானாக்க வேலைக்கு ஆகாது. இதுதான் வந்து கம்பீரோட பெரிய ப்ராப்ளம். நீங்க சொன்னது சொன்னீங்க தெரியுமா, என்ன பொசிஷன்ல யாரை விளையாட வைக்கணும். ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன்னா அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்கு. Four down five down four down five down ஆடும்போது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியணும். செகண்ட் இன்னிங்ஸ்ல ஜூரல்ல முன்னாடி கொண்டு வருது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஜூரல்ல கீழே இறக்குது. அவருக்கே ஒரு புரியாத புதிரா தான் இருக்காங்க. யாரு எந்த பொசிஷன்ல விளையாடணும், அவங்களோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரே மாதிரி ஒரு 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 செட்டில் பேட்டிங் லைன் அப் இருந்தாதான் அவங்களோட ஒரு பெஸ்ட் வெளியில வரும். அது நீங்க பண்ணாம இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
சார், அதே போல இப்ப
This is a problem.
Okay sir, அதே போல நீங்க டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பின் லெஜண்ட்னு சொல்ல போற அஸ்வின் என்ன சொல்றாருன்னா, சரி நீங்க எல்லாரும் கோச்சே சொல்லிடுறீங்க, பட் பிளேயர்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, அங்க ஒரு ஸ்பிரிட்டே தெரியல, அந்த அளவுக்கு அவர் வந்து விமர்சிச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா இது மோஸ்ட்லி இங்க நம்ம கேப்டன் ஆஃப் the ship வந்து கே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டீமுக்கு ஒரு லீடரா இருப்பாங்க. பட் லீடர் தாண்டி இங்க கோச் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப போயிட்டு இருக்கு. இப்போ குறிப்பிட்ட பீரியடா வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பிளேயர்ஸையும் பாதிக்குதா? ஏன்னா அங்க அந்த
சி பிளேயர்ஸை பாதிக்கிறது. நான் வந்து இப்ப என்னதான் வந்து நம்ம இப்ப விமர்சனம் வந்து கோச் மேல வச்சேன்னா, கோச் தான் வந்து ஒரு ஒரு பிளேயரோட பெர்ஃபார்மன்ஸை தூக்கி மேல வைக்கிறது. ஏன்னா அவர்கிட்ட அந்த அந்த பவர் இருக்கு, அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு கோச்சிங் ஸ்டாஃப் பின்னாடி இருக்காங்க, மோட்டிவேஷன் கேம்ப்ஸ் நிறைய இருக்கு. இப்போ மோட்டிவேஷன்லாம் விட்டுருங்க, ப்ரிப்பரேட்டரி கேம்ப்னு ஒண்ணு முன்னாடி நடக்கும் தெரியுமா உங்களுக்கு? இப்போ ஒரு சீரீஸ் போறோம்னா அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து ஒரு ப்ரிப்பரேட்டரி கேம்ப்னு நடக்கும். ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம், ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம், இந்த டீம்ல எவ்வளவு பேர் ரஞ்சி டிராஃபி விளையாடுறாங்க?
ம்
இல்ல, ரொம்ப கம்மி. ரஞ்சி டிராஃபி விளையாடாம இருக்கு இருந்தாங்கன்னா என்ன பண்றது?
Okay, this is the first problem. Second problem, preparatory camp எங்க நடத்தினாங்க? என்ன நினைச்சிட்டாங்க, நான் ஆஸ்திரேலியால இருந்து வந்துட்டு இமீடியட்டா வந்து விளையாடினாக்க இந்தியன் கண்டிஷன்ஸ்ல விளையாடலாம். ஓகேங்களா? நான் என்ன கேக்குறேன், இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ் எதுக்கு? சரி, ஓகே, உங்களுக்கு காசு பண்ணணும். இன்னைக்கு பிசிசிஐ வந்து காசு இல்லாம இல்ல, சரிங்களா? அதாவது நீதி தர்மம் எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு வேல்யூ சிஸ்டம் வின் பண்றதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் நினைச்சிட்டுலாம் பண்ணல. இன்னைக்கு பிசிசிஐயோட ஒவ்வொரு விஷயமும் காசுக்காக இருக்கு. அது நம்ம வந்து எதுவுமே மறுக்க முடியாது. ஃபேன் பேஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், மேட்சஸ் நிறைய பார்த்தாதான் ஸ்பான்சர்ஸ் உள்ள வருவாங்க, இது எல்லாமே இருக்கக்கூடிய விஷயம். என்னோட பாயிண்ட் சந்தோஷ் இல்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவ்வளவு பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல. இப்போ நீங்க இந்த ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு ஒரு பி டீம் இருக்கு, ஒரு சி டீம் இருக்கு, டி டீம் இருக்கு, இ டீம் இருக்கு. ஏன் அப்படியே நீங்க எடுத்து போனீங்கன்னா ஒரு பத்து டீம் இருக்கு. அந்த டீமை நீங்க அங்க கூட்டிட்டு போங்களேன், அது ஒரு தேவையில்லாத ஒரு சீரீஸா நான் கன்சிடர் பண்ணுவேன், சரிங்களா? அதுல எந்த பயனும் இல்லை. ஏன்னா இதுல ஒவ்வொரு மேட்சும் வின் பண்றது டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ் போகுது, கரெக்டா? சோ அப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியா சீரீஸ்க்கு ஒரு பி டீம் அனுப்பிச்சு விட்டு, அது பி டீம் நீங்க சொல்ல வேண்டாம், அதான் உங்களோட ஒன் டே டீம், இல்ல அதுதான் ஒரு டி டுவெண்ட்டி டீம்னு சொல்லிட்டு டெஸ்ட்டுக்கு இந்த ஹோம் சீரீஸ்க்கு நாங்க ப்ரிப்பேர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கணும். அவங்க எங்க தெரியுமா விட்டுட்டாங்க, என்னப்பா நடக்க போகுது, சவுத் ஆப்பிரிக்கா தானே அப்படின்னு நினைச்சிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா சாதாரண டீம் இல்ல, வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வின் பண்ண டீம். அதை மறந்துட்டு இவங்க against Australia in England, in England it is not easy.
Against Australia.
அதை வின் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காங்க. தெம்பா பவுமா வந்து சிங்கிள் ஹண்ட்ரடா அந்த கேப்டன்சி எடுத்து அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. இப்பவும் வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்றாரு. இதை மறந்துட்டு ரொம்ப லைஃப ரொம்ப அசால்ட்டா எடுத்த ஒரு கோச் பிசிசிஐ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை நான் சொல்றது ரொம்ப ஹார்ஷா இருக்கலாம், ஆனா அந்த ப்ரிப்பரேட்டரி கேம்ப்ங்கிறது எவ்ரி டைம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ஹோம் சீரீஸ் நான் ஈஸியா வின் பண்ணலாம் அப்படின்னு வந்து அசால்ட்டா எடுத்த ஒரு விஷயம்னாலதான் சவுத் ஆப்பிரிக்காவை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சீரியஸா ஒரு ஆப்போனண்டா பார்க்காதனாலதான் இது வந்த ஒரு வேணான்னு நான் சொல்லுவேன்.
ஓகே சார், நம்ம இப்போ முடிஞ்சிருச்சு ரெண்டு சீரீஸ். நம்ம வித்தின் டுவெல் மந்த்ஸ்ல வந்துட்டு ஒயிட் வாஷ் ஆயிட்டோம். இதுக்கு அடுத்து நமக்கு ஹோம்ல வந்துட்டு பார்த்தோம்னா பதினஞ்சு மாசம் கழிச்சு தான் இருக்கு. அடுத்து நம்ம ஸ்ரீலங்கா கூட ஆகஸ்ட் மந்த்ல வந்துட்டு விளையாட போறோம். பட் இந்த டெஸ்ட் டீம் வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் இருக்குமா? என்ன மாதிரி ஃபைன் டியூன் பண்ணா பெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, நிறைய விக்கெட் கீப்பர்ஸ் இருக்காங்க. பட் ஒரு ஜென்யூன் பேட்ஸ்மேனோ இல்லை ஜென்யூன் ஸ்பின்னரோ இல்லை ஜென்யூன் பேசரோ இல்லை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நீங்க நிறைய டொமஸ்டிக் மேட்சஸ் வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆள். ஸோ என்ன மாதிரியான ஆட்கள் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்?
சரி, ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க, சரிங்களா? டெஸ்ட்டுக்குன்னு நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கணும், மைண்ட்ல வச்சிருக்கணும். இப்போ ஒரு ஹார்மர் வந்து ஒரு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் அங்க ஒரு போலிங்ல.
ம்
நேதன் லியான் எடுத்துக்கோங்க, அவர் வந்து ஒரு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட், சரிங்களா?
ஆமா.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் போலர்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா? இதே மாதிரி உங்களுக்கு பஷீர்னு ஒருத்தர் இருக்காரு, ஓகே, இதுல இங்கிலாந்துல.
ம்.
ஸோ இந்த ஸ்பின்னர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்டா இருக்காங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது நம்ம தமிழ்நாடு வீரர் வாஷிங்டன் சுந்தரை பத்தியே ஒரு விமர்சனம். அவர் வந்து நீங்க அஸ்வினோட அவரை கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
அஸ்வின் அவ்வளவு விக்கெட்ஸ் எடுத்துட்டு போலிங்ல அவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் காட்டி அவர் ஒரு போலிங் ஆல்ரவுண்டர். அது என்னதான் அவர் வந்து ஃபார்மேட்டிவ் இயர்ஸ்ல ஒரு ஓப்பனரா இருந்தாலும், அவருக்கு பேட்டிங் அபிலிட்டி இருந்தாலும், is a polling ஆல்ரவுண்டரா தான் வந்து ஒரு இந்தியன் டீமுக்குள்ள ஒரு தலையெடுத்து உள்ள வச்சாரு. அண்ட் ரஞ்சி டிராஃபில அவ்வளவு performance of number of five wickets and ten wicket haul. ஆனா வாஷிங்டன் சுந்தர் ஒரு பேட்ஸ்மேன் who can போல் தவிர is not a bowler who can bat. என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு நான் சொல்றேன். வாஷிங்டன் சுந்தர் வந்த டைம்ல இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உங்களுக்கு டி டுவெண்ட்டியும் பிப்டி ஓவர் கிரிக்கெட்டும் நிறைய இருக்கு, விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் போலிங் போடும் போதே ஓப்பனிங் போலிங் போட்டுட்டு இருக்காரு.
ம்.
பாலை வந்து குவிக்கா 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 போட்டுட்டு, ஏன் நீங்க வாஷிங்டன் சுந்தரை விடுங்க, ஈவன் உங்களுக்கு குல்தீப்பே வந்து அந்த மாதிரி இது இருக்கு.
ம்.
ஸ்பின் பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் மேட்ச்ல போடணும்னா அந்த லூப் கொடுக்கணும். அந்த லூப் கொடுத்து அந்த பிளைட்டை கொடுத்து ஃப்ரண்ட்ல விளையாட வச்சு பீட்டன் ஆகி பாலை மேல தூக்கி போட்டு அந்த டேர்ன், அப்பதான் பால்ல இருந்து, ஏன்னா இந்த மாதிரி இந்தியன் விக்கெட்ஸ் எல்லாம் வந்து ஜூஸ் இருக்கும், எக்ஸ்ட்ராக்ட் ஆகும் பவுன்ஸ் எல்லாமே.
ம்.
அது மறந்துட்டோம் நம்ம. இப்ப நம்ம எப்படி போடுறோம்னா போலிங்கே வந்து ninety kilometres per hour, ninety five kilometres per hour அந்த மாதிரி ஒரு ஸ்பீட் ரேஞ்ச்ல இருக்கு. ஃபாஸ்ட் ஃபாஸ்டா ஃபாஸ்ட் ஃபாஸ்டா டி டுவெண்ட்டிலையும் ஃபிஃப்டி ஓவர்லையும் போட்டு அதே மாதிரி அந்த லூப்பு ஃபிளைட்டு டேர்ன் இல்லாம பிளாட்டட் ட்ரெஜெக்டரியில போட்டு மேட்ச் வந்து காலி ஆகுது.
<coughs> ஆ.
குல்தீப்புமே அந்த இதை பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னா, எல்லாருமே three formats of the game விளையாடணுங்கிற ஒரு ஆசை, சரிங்களா?
<coughs>
அப்போ வந்து என்ன ஆகுது, நம்மளோட எங்க வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கோ அந்த ஸ்ட்ரென்த்தை தெரியல சந்தோஷ். ஸோ இதுக்கான ஒரு எப்படி ப்ரிப்பரேட்டரி விஷயங்கள் இருக்கணும்னா, ரஞ்சி டிராஃபி விளையாடணும். ரஞ்சி டிராஃபில வந்து வேற ஏதாவது டீம்ஸோட விளையாடணும். நீங்க சவுத்ல நீங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே டேர்னிங் ட்ராக்ஸா இருக்கும். நார்த்ல போகும்போது கொஞ்சம் கிரீன் ட்ராக்கா இருக்கும், ஏன்னா வின்டர் சீசன்ல விளையாடுறோம். ஸோ பால் மூவ்மெண்ட் இருக்கும். So Ranji Trophy is very must. Okay, அது நம்பர் ஒன். அதுல ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து ஸ்பெஷலிஸ்ட் போலர்ஸாவும் இருக்கணும், பேட்ஸ்மேனாவும் இருக்கணும். இது ரெண்டுமே பண்ணாதான், அதாவது வந்து ஒரு டெஸ்ட் டீம்ல விளையாடணும் அப்படின்னா மினிமம் ஒரு சீசன்ல அஞ்சு ரஞ்சி கேமாவது விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனை போட்டாதான் அவங்களுக்கு அந்த ஒரு ஃபார்முக்கு வரும். ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். ஃபீட்டை யூஸ் பண்ணி விளையாடல, ஒரு ஸ்வீப் ஆடி விளையாடல.
ம்.
இந்தியன்ஸுக்கு ஸ்வீப் ஆடுறதுங்கிறது ரொம்ப கை வந்த கலை, ஆனா அதை ஆடவே இல்லை. மேல ஏறி போய் ஒரு டிரைவ் ஒரு பஞ்ச் ஆட வரல, பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. ஏன் பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு, இந்த மாதிரி ஒரு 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 இம்பார்ட்டன்டான கிரக்ஸ் மேட்ச்ல அவங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி பயிற்சி வந்து அவங்களுக்கு கொடுக்கல, ப்ரிப்பரேட்டரி கேம்ப்ஸ் நடக்கல, அதனால அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு டியூன் ஆகல. அதுதான் நான் சொல்ல வரேன்.
Okay sir. இப்போ அடுத்த கட்டங்கள் வந்து நெறைய மாற்றங்கள் இருந்தா தான் இந்த அணி வந்துட்டு டெஸ்ட்ல வந்து ஒரு ஒரு அளவுக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்தா இருக்கா சார்?
கட்டாயமா கட்டாயமா இல்ல நிறைய நீங்க பாருங்க. இப்போ நான் வந்து சாய் சுதர்ஷன் விளையாடல, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜெய்ஸ்வால் என்ன விளையாடல, இல்ல ராகுல் என்ன விளையாடலன்னு சொல்லி இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம விட்டுருவோம், சரிங்களா? சிச்சுவேஷன் அன்னைக்கு விளையாடல, இவங்களுக்கு யாருக்குமே நான் டேலண்ட் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு பிளேயரை பத்தி நம்ம விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், அது எங்கேயுமே முடிய போறது இல்லை. ஒரு பிளேயருக்கு இன்னொரு பிளேயர் ஆல்டர்னேட்டிவ் எப்போதுமே இருக்காங்க. ஓகே, ஆனா அந்த பிளேயரை வந்து இப்ப நான் சாய் சுதர்ஷன் மேல தப்போ இல்ல ஜெய்ஸ்வால் மேல தப்போ நான் சொல்ல மாட்டேன். செலெக்ஷன் அவங்களே எடுத்துட்டாங்க, அவங்க எடுத்ததுனால அவங்க என்ன தப்பு பண்ணாங்க, அவங்க எந்த தப்புன்னு அவங்க பண்ணல. பட் என்னன்னா அவங்களுக்கான ஸ்பேஸ், டைம், ப்ரிப்பரேஷனை இன்னும் பெட்டரா கொடுக்கணும், அந்த ஸ்ட்ரக்சரை நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு நான் நான் வந்து நான் ஒரு ஃபீல் பண்றேன். இப்போ ஒண்ணும் இல்ல, இப்ப மிடில் ஆர்டர் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த மிடில் ஆர்டர் நான் சொல்றது த்ரீ ஃபோர் ஃபைவ். இப்போ ஒரு சாய் சுதர்ஷனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா விளையாடலைனாலும் அவுட் ஆயிட்டாரு, ஜீரோ ஃபார் த்ரீன்னு வச்சுங்களேன், ஜெய்ஸ்வால் அவுட்டு, ராகுல் அவுட்டு, சாய் சுதர்ஷன் அவுட்டு. ஆனா த்ரீ டவுனுக்கு அப்புறம் வரக்கூடிய பேட்ஸ்மேன் நின்னு விளையாடி ஒரு two hundred three hundred runs ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் அடிச்சிட்டாங்கன்னா என்னதான் ஜீரோ ஃபார் த்ரீ இருந்தாலும் அதை வந்து ரொம்ப யோசிக்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு டீம் ஸ்போர்ட். ஒருத்தர் விளையாடலைன்னா இன்னொருத்தர் ஒருத்தர் விளையாடி கொடுக்குறாரு, அப்படிதான் நம்ம பார்க்கணும். யாருமே விளையாடலைன்னாக்க எல்லாருமே தப்பா கிடையாது. ஓகே, நீங்க சொல்லலாம் எல்லாருமே தப்பு அப்படின்னு. ஒன் ஆர் டூ மேட்சஸ்ல வேணா ஃபெயில் ஆனா, கன்சிஸ்டன்டா ஃபெயில் ஆகும்போது சிஸ்டம்ல தப்பு இருக்கு, ப்ரிப்பரேஷன்ல தப்பு இருக்கு, கோச்சிங்ல தப்பு இருக்கு.
ஆ.
ஓகே, எல்லாருக்குமே ஒரு ஒரு போர் கேம் இருக்கலாங்க. கிரிக்கெட்ல எல்லாருக்குமே ஒரு போர் கேம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா கன்சிஸ்டன்டா இருக்கும்போது ஸ்ட்ரக்சர்ல எங்கேயோ தப்பு நடக்குது, அதை தான் பாருங்க, அந்த விஷயத்த வந்து நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் வந்து நான் சொல்றேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி.